Good morning student. நம்ம ஏற்கனவே அயனி சமநிலை பாடத்தில் எதை பற்றி பார்த்தோம் அப்படின்னா அரினியஸோட கொள்கை, லவ்ரி பிரான்ஸ்டோட கொள்கையை பற்றி பார்த்தோம். அமிலம்னா என்ன, காரம்னா என்ன அப்படின்றத பற்றி அவ ரெண்டு அறிவியல் அறிஞர்களும் என்ன கொள்கைகள் சொன்னாங்க அப்படின்றத பார்த்தோம். லவ்ரி பிரான்ஸ்டோட கொள்கையோட குறைபாடு, வரம்புகள் அப்படின்னு எடுத்தோம்னா என்ன அப்படின்னா பிஎஃப் த்ரீ மூலக்கூறு, பிஎஃப் த்ரீ பிஎஃப் த்ரீ மூலக்கூறு, ஏஎல்சிஎல் த்ரீ மூலக்கூறு, இது ரெண்டுமே அமிலமாக செயல்படக்கூடியது. இது ரெண்டும் அமிலத்தன்மை எப்படி வந்துச்சு அப்படின்ற விஷயத்தை லவ்ரி பிரான்ஸ்டட்டால் விளக்க முடியலை. இது ரெண்டுமே கொடுப்பதற்கு புரோட்டான் கிடையாது, ஹெச் ப்ளஸ் அயனிகள் கிடையாது. அப்படி ஹெச் ப்ளஸ் அயனிகள் இல்லாத ஒரு மூலக்கூறுவில் வந்து அமிலமாக எப்படி செயல்பட முடியும் அப்படின்ற விஷயத்தை லவ்ரி பிரான்ஸ்டட் விளக்கி சொல்லலை. அதனால அவரோட கொள்கையோட வர வரம்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. அதற்கடுத்து என்ன கொள்கை அப்படின்னா லூயி லூயி கொள்கை யார் சொன்னது அப்படின்னா கில்பர்ட் என் லூயி அப்படின்றவர் அவரோட கொள்கையை சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா இவரோட கொள்கை எலக்ட்ரான் கொள்கை. இவரோட கொள்கை முழுக்க முழுக்க யார் அப்படின்னா எலக்ட்ரானோட கொள்கை. ஏன் இவர் எலக்ட்ரான் கொள்கை அப்படின்னு பேர் வச்சார் அப்படின்னா இதற்கு முன்னாடி வந்த சயின்டிஸ்ட் ரெண்டு பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா புரோட்டானை பற்றியும் ஹெச் ப்ளஸை பற்றியும் சொன்னாங்க. ஆனால் இவர் எல்லா தனிமங்கள்லையும் இருக்கக்கூடிய ஒரே ஆள் யார் அப்படின்னா எலக்ட்ரான்கள். அதுதான் வேதி பிணைப்பில் இடம் நகரக்கூடியது, ஒரு அணுவிலிருந்து இன்னொரு அணுவிற்கு மாறக்கூடியது, வேதி பிணைப்பில் ஈடுபடக்கூடியது அப்படின்றதுனால அவர் என்ன பண்ணார் அப்படின்னா எலக்ட்ரானோட கொள்கையை கான்செப்டாக எடுத்துக்கிட்டாரு. அப்போ எலக்ட்ரான் கொள்கைப்படி இவர் எலக்ட்ரான் அப்படின்னு சொன்னால் தனித்த ஒரு எலக்ட்ரான் அப்படின்றத இவர் சொல்லலை. எப்போவுமே இவர் சொல்லக்கூடிய எலக்ட்ரான் அப்படின்றது தனித்த இரட்டை எலக்ட்ரான், தனித்த இரட்டை எலக்ட்ரான், தனித்த இரட்டை எலக்ட்ரான். அப்போ தனித்த இரட்டை எலக்ட்ரான், அந்த தனித்த இல இரட்டை எலக்ட்ரான் யார் வாங்க முடியுமோ அவங்க அமிலம். தனித்த இரட்டை எலக்ட்ரானை யார் வாங்க முடியுமோ, எலக்ட்ரான் ஜோடியை யார் வாங்க முடியுமோ அவங்க அமிலம். எலக்ட்ரான் ஜோடியை யார் கொடுக்குறாங்களோ அவங்க காரம். எலக்ட்ரான் ஜோடியை யார் கொடுக்குறாங்களோ அவங்க காரம் அப்படின்ற விஷயத்தை லூயி அவரோட கொள்கையில் சொல்கிறாரு. எலக்ட்ரான் ஜோடியை யார் வாங்க முடியும்? அந்த எலக்ட்ரான்களை இருப்பிடத்துக்கு வைக்கிற எலக்ட்ரான் இருக்கக்கூடிய இடத்துக்கு காலியான ஆர்பிட்டால்கள் இருந்தாலோ, பி ஆர்பிட்டாலோ டி ஆர்பிட்டாலோ காலியாக இருந்துச்சுன்னா அந்த தனிமங்கள் அனைத்தும் அமிலங்களாக செயல்பட முடியும். அப்போ அந்த தனிமங்கள் அனைத்தும் லூயி அமிலமாக செயல்பட முடியும். யாருக்கிட்ட எலக்ட்ரான்கள் தனித்த இரட்டை எலக்ட்ரான்கள் யாருக்கிட்ட அதிகமாக இருக்குதோ அவங்க தான் எலக்ட்ரானை கொடுக்க முடியும். அப்போ அவங்க தான் லூயியோட காரமாக செயல்பட முடியும். அப்போ இந்த எலக்ட்ரான் ஜோடி அப்படின்ற கான்செப்டை வச்சுக்கிட்டு எலக்ட்ரான் ஜோடியை வாங்குறக்கூடிய தனிமம் எலக்ட்ரான் இது லூயி அமிலம், எலக்ட்ரான் ஜோடியை கொடுக்கின்றவர்கள் லூயி காரங்கள் அப்படின்னு என்ன பண்ணுறாரு லூயி அவரோட கொள்கையை சொல்கிறாரு. இவரோட கொள்கைப்படி உருவாக்கக்கூடிய மூலக்கூறு அப்படின்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிளை பார்த்துருவோம். பிஎஃப் த்ரீ இது அமிலம், என்ஹெச் த்ரீ இது காரம். பிஎஃப் த்ரீல போரானோட அணியன் அப்படின்னு பார்த்தோன்னா போரானோட அணியன் அஞ்சு, அணியன் அஞ்சுனா எலக்ட்ரானும் அஞ்சு. அப்போனா அதனோட எலக்ட்ரான் அமைப்பு one S two two S two two P one, one S two two S two two P one. அதே மாதிரி இந்த தனி சேர்மத்தில் இந்த மூலக்கூறுவில் நைட்ரஜனோட அணு எண் ஏழு, அப்போ எலக்ட்ரானும் ஏழு, one S two two S two two P three. அப்போ இந்த போரானை பொறுத்த வரைக்கும் வெளிப்பட்ட எலக்ட்ரான் டூ எஸ்ஸில் ரெண்டு டூ பியில் ஒன்று அப்படின்ற அளவில் இருக்கும். இது கிளர்வு அடைந்து இன்னொரு தனிமத்துடன் வேதி வினைக்கு உட்படும் பொழுது இந்த டூ எஸ்ஸில் உள்ள ஒரு எலக்ட்ரானானது டூ பிக்கு மாற்றப்படும். அப்போ டூ பிக்கு மாற்றப்படும் பொழுது மொத்தமாக போரானில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா டூ எஸ்ஸில் ஒரு எலக்ட்ரான், டூ பியில் ரெண்டு எலக்ட்ரான். இது டூ எஸ், இது டூ பி, இந்த மூணும் டூ பியோட ஆர்பிட்டால். அப்போ டூ பியில் ரெண்டு ஒற்றை எலக்ட்ரான், டூ எஸ்ஸில் ஒரு ஒற்றை எலக்ட்ரான், டூ பியில் ஒரு காலியான ஆர்பிட்டால், டூ பியில் ஒரு காலியான ஆர்பிட்டால். இதுதான் போரானோட அமைப்பு. அப்போ இந்த மூன்று தனித்த எலக்ட்ரான்களும் மூன்று ஃப்ளூரின் அணுவுடன் ஒற்றை சகப்பிணைப்பை ஏற்படுத்தி கொள்ளும். அப்போ போரான் போரானை சுற்றி மூணு ஒற்றை எலக்ட்ரான்கள் அனைத்தும் ஃப்ளூரினுடன் சகப்பிணைப்பை ஏற்படுத்தி கொள்ளும். ஃப்ளூரினுடன் சகப்பிணைப்பை ஏற்படுத்தி கொள்ளும். ஃப்ளூரினுடன் சகப்பிணைப்பை ஏற்படுத்தி கொள்ளும். அதுபோக டூ பியில் ஒரு காலியான ஆர்பிட்டால் வேறு இருக்கும். அப்போ இங்கே காலியான ஆர்பிட்டால் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எலக்ட்ரான் ஜோடியை என்ன பண்ண முடியும், பிணைப்பில் வாங்க முடியும். அதே மாதிரி நைட்ரஜனை பொறுத்தவரையில் டூ எஸ்ஸில் ரெண்டு எலக்ட்ரான், டூ பியில் த்ரீ எலக்ட்ரான், டூ பியில் த்ரீ ஒற்றை எலக்ட்ரான், மூணு தனித்த எலக்ட்ரான், டூ எஸ்ஸில் ரெண்டு எலக்ட்ரான். இப்போ இந்த நைட்ரஜன் அணுவானது மூணு ஹைட்ரஜன் அணுவுடன் ஒற்றை சகப்பிணைப்பை ஏற்படுத்தி கொள்ளும்.
அது போக டூ எஸ்ஸில் ஒரு தனித்த ஜோடி எலக்ட்ரான் நைட்ரஜன் அணுவில் இருக்கும். அப்போ அந்த நைட்ரஜன் அணுவில் இருக்கக்கூடிய என்ஹெச் த்ரீ மூலக்கூறுவில் நைட்ரஜன் அணுவில் இருக்கக்கூடிய இந்த தனித்த ஜோடி எலக்ட்ரானானது போரான் ட்ரை ஃப்ளூரைடில் இருக்கக்கூடிய போரானுடன் பிணைப்பை ஏற்படுத்த முடியும். இப்பொழுது இந்த தனித்த எலக்ட்ரானானது பிணைப்பை ஏற்படுத்தும் பொழுது எலக்ட்ரான் இணையை கொடுக்கும். இந்த எலக்ட்ரான் ஜோடி நைட்ரஜன் கொடுக்கப்பட்ட எலக்ட்ரான் ஜோடி பயன்படுத்தி கொள்ளக்கூடிய தனிமம் போரான். போரான் பயன்படுத்திக்கிறது சகப்பிணைப்பு அப்படின்னு சொன்னோம்னா இது இந்த அணு ஒரு எலக்ட்ரான், இந்த ஒரு அணு அணு ஒரு எலக்ட்ரானை கொடுத்து சமமாக பங்கிட்டு கொண்டால் அந்த பிணைப்புக்கு பேர் சகப்பிணைப்பு. பிணைப்புக்கு தேவையான இரண்டு எலக்ட்ரான்களையும் ஒரு அணு வழங்கி இன்னொரு அணு வாங்கி கொண்டால் இதற்கு இந்த பிணைப்பிற்கு சகப்பிணைப்பு என்று சொல்ல முடியாது. இந்த பிணைப்பு ஈதல் சகப்பிணைப்பு. ஈதல் சகப்பிணைப்பு. யார் எலக்ட்ரான்களை கொடுக்கிறார்களோ அவர்கள் அவர்கள் அவர்களிலிருந்து ஆரோவை அந்த எலக்ட்ரான் வாங்கக்கூடிய அணுவை நோக்கி வழங்க வேண்டும். இந்த ஆரோ என்பது வேதி வினையில் கியூஸ் என்ற அடையாளம் கிடையாது. இது ஈதல் சகப்பிணைப்பு. இந்த பிணைப்பானது ஈதல் சகப்பிணைப்பை குறிக்கும். அப்போ எலக்ட்ரான் இணையை வழங்கின என்ஹெச் த்ரீ மூலக்கூறுவில் நைட்ரஜனானது லூயி காரமாக செயல்படுகிறது. எலக்ட்ரான் இணையை ஏற்றுக்கொண்ட போரான் மூல அணுவானது லூயி அமிலமாக செயல்படுகிறது. இப்ப இப்படி ஒவ்வொரு மூலக்கூறுவில் லூயி அமிலம், லூயி காரம் என்று லூயி லூயி என்ற அறிவியல் அறிஞர் லூயி அமிலங்கள் யாரெல்லாம் இருக்க முடியும், லூயி காரங்கள் யாரெல்லாம் இருக்க முடியும் அப்படின்ற ஒரு அட்டவணையை வெளியிடுறாரு. அவர் சொன்ன அட்டவணையில் யாரெல்லாம் லூயி அமிலமாக இருக்க முடியும் அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். லூயி அமிலங்கள், லூயி காரங்கள். யாருக்கிட்ட எலக்ட்ரான் குறையா இருக்காங்க அவங்க தான் என்ன செய்ய முடியும், எலக்ட்ரானை வாங்க முடியும். அப்போ எலக்ட்ரான் குறைவு உடைய மூலக்கூறுகள் அனைத்தும், எலக்ட்ரான் குறைவு அப்படின்னு சொன்னோம்னா காலியான ஆர்பிட்டல் அங்கே இருக்க சா சாத்தியமானதாக இருக்கணும். அந்த மூலக்கூறுகள் எல்லாமே லூயி அமிலமாக செயல்படும். யார் த எலக்ட்ரானை அதிகமாக வச்சுருக்காங்களோ, தனித்த எலக்ட்ரான் அதிகமாக கொண்ட மூலக்கூறு யாரோ அந்த மூலக்கூறுகள் அனைத்தும் லூயி காரமாக செயல்படும். B F three A L C L three B E F two லூயி அமிலமாக செயல்பட வாய்ப்பு. N H three H two O R O H, ஆர்ஓஹெச்னா கரிம சேர்மங்களில் ஆல்கஹால் தொகுதி, ஆர்ஓஆர் என்றால் ஈத்தர் தொகுதி, ஆர்என்ஹெச் டூ தொகுதி அப்படின்னா அமீன் தொகுதி. இந்த தொகுதி இருக்கக்கூடிய அல்கைல் சேர்மங்கள் அனைத்துமே லூயி காரங்களாக செயல்பட முடியும். பெரும்பாலும் லூயி அமிலமாக யார் செயல்பட முடியும்னா உலோக அயனிகள் அனைத்தும் அல்லது அணுக்கள் அனைத்துமே எலக்ட்ரான்களை இழக்கக்கூடியதாக இருக்கும். எலக்ட்ரான்கள் இழந்து நேர்மின் சுமை உடையதை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அந்த நேர்மின் சுமை அயனிகள் அனைத்தும், உலோக அயனிகள் அனைத்தும் லூயி அமிலங்களாக செயல்பட முடியும். எதிர்மின் சுமையுடைய எலக்ட்ரான்களை ஏற்றுக்கொண்ட எதிர்மின் சுமையுடைய அயனிகள் அனைத்தும் லூயி காரமாக செயல்பட முடியும். அப்போ F minus, C L minus, C N minus எல்லாமே எதிரயனி, அப்போ லூயி காரம். F E two plus, F E three plus எல்லாமே நேரயனி, லூயி அமிலம்.
அடுத்து மூலக்கூறுவை பொறுத்த வரைக்கும் கார்பனுக்கும் மற்ற அணுவுக்கும் இடையே இரட்டை பிணைப்போ முப்பிணைப்போ இருந்துச்சுன்னா அந்த சேர்மங்கள் அனைத்தும் முனைவு அடைய முடியும். முனைவு என்றால் positive charge, negative charge charge என்று முனைவுத்தன்மை அடைய முடியும். அப்போ முனைவுத்தன்மை அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே எலக்ட்ரான் கவர்த்தன்மை காரணமாக ஒரு பக்கம் எலக்ட்ரான்களோட அடர்த்தி அதிகமாயிரும். அப்போ அந்த முனைவுத்தன்மை காரணமாக ஒரு பக்கம் பாசிட்டிவ் சார்ஜ், ஒரு பக்கம் நெகட்டிவ் சார்ஜாக இருக்கும். அந்த மூலக்கூறுகள் அனைத்தும் லூயி அமிலமாக செயல்படும். கார்பனுக்கும் கார்பனுக்கும் நடுவே இரட்டை பிணைப்போ முப்பிணைப்போ ஒரு இருக்கக்கூடிய சேர்மங்கள் அனைத்தும் லூயி காரமாக செயல்பட முடியும். காலியான டி ஆர்பிட்டால் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் லூயி அமிலம். எடுத்துக்காட்டு S I F four, S F four. உலோக ஆக்சைடுகள் அனைத்தும் calcium oxide, magnesium oxide, sodium oxide அனைத்தும் லூயி காரங்கள். இது ப தவிர லூயி அமிலமாக கார்பன் நேரயனி, கார்பன் நேரயனியாக இருக்கக்கூடிய ஆள் அனைத்தும் லூயி அமிலங்கள். கார்பன் எதிரயனியாக இருக்கக்கூடிய சேர்மங்கள் அனைத்துமே லூயி காரமாக செயல்பட முடியும் என்று லூயி அவரோட கொள்கையை சொன்னார். Thank you.